சென்னையில் நேற்று நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய பல்வேறு பிரிவுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையத்தில் இசை வாத்தியங்கள் முழங்க விளையாட்டு ஆர்வலர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மத்திய அரசின் ஃபிட் இந்தியா, MSME ஆகியவற்றுடன் இணைந்து சென்னை மான்ஃபோர்ட் பள்ளியில் மெய் தற்காப்பு கலைக்கூடம் சார்பில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சிலம்ப கலை வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் மன்னார்குடி கன்ஃபிட் உடற்பயிற்சி மையம் சார்பில் ஒரு மாத காலமாக இலவச சிலம்ப பயிற்சி முகாம் நடத்தப்பட்டு இதில் பயிற்சி பெற்ற வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். மன்னார்குடி கன்ஃபிட் உடற்பயிற்சி மைய நிறுவனர் சிவா, பயிற்சியாளருடன் சாருகேஷ் ஆகியோர் கொண்ட 18 பேர் குழுவினர் சென்னை போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் ஒற்றை கம்பு பிரிவில் ஒரு மாணவி முதலிடமும், ஒரு மாணவர் இரண்டாம் இடமும், 13 மாணவர்கள் மூன்றாம் இடமும் வெற்றி பெற்றனர். பாரம்பரியமான சிலம்பக்கலையை உயிர்ப்பிக்கும் வகையில் நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்டு சாதனை படைத்து ரயில் மூலம் ஊர் திரும்பிய சிலம்ப கலைஞர்களை மன்னார்குடி விளையாட்டு ஆர்வலர்கள் ரயில் நிலையத்தில் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.